Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நைட் டைமில் டின்னர் கொடுக்குறதுக்கு நமக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். என்ன கொடுக்குறதுன்னு நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். ஸோ அது வந்து நம்ம ஹெல்த்தியாக கொடுக்கணும், அவங்களுக்கு டேஸ்டியாகவும் இருக்கணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸில் கொடுத்தா ரொம்பவே வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கேரட், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். ரெண்டையும் வந்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து வேக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா குக்கரில் கூட வேக வைக்கலாம். நான் குக்கரில் தான் வேக வைக்கிறேன், ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆகிடுச்சு. சீக்கிரமாக பண்ணணுங்கிறதுக்காக குக்கரில் வந்து இது ஒரு 4 விசில் நீங்கள் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக வெந்துடும். ஸோ அதுக்கு தேவையான உப்பையும் நம்ம வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ குக்கர் மூடி இதை ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது சூப்பராக வெந்துருச்சு. இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சோ இல்லை கரண்டி வச்சோ நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து இதை நல்லா நம்ம மசிச்சிட்டோம். இதுக்கு தேவையான மசாலா வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1/4 டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ 2 ஸ்பூன் வந்து நீங்கள் வந்து அரிசி மாவு வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். நம்ம கலந்து வச்சுருக்க மாவு வந்து குட்டி குட்டியாக தோசை மாதிரி நம்ம இதில் வந்து ஊற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஊற்றி கொடுத்தோன்னா குழந்தைங்க வந்து அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லி வந்து இட்லி தோசை இந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. சாப்பிட்றதுக்கே அவங்களுக்கு பிடிக்காமல் போயிடுது ஒரே டேஸ்ட்டில் இருந்துச்சுன்னா. ஸோ இந்த மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸில் அப்புறம் வந்து நட்ஸு அந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தோன்னா அவங்களுக்கு ரொம்பவே ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக பண்ணி கொடுத்தோன்னா அவங்களே கையால் எடுத்து சாப்பிடுவாங்க. ஸோ எப்பவுமே அவங்க கையால் சாப்பிட்றது தான் ரொம்பவே நல்லது. இது வந்து சூப்பராக இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. என்னோட குழந்தைங்க இது ரொம்பவே விரும்பி சாப்பிட்டா. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப்.